வந்து இளைஞர்கள் தொடர்ந்து சிறைபிடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில வந்து இலங்கை பிரதமரும் நம்ம இந்திய நாட்டு பிரதமரும் சந்தித்து ஆலோசனை நடத்திருக்காங்க. பல்வேறு மீனவர்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் பேசிட்டு தான் தகவல் வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
ஒரு தகவல் சொல்லுங்க, என்ன நலன் சார்ந்து ஒரு தகவல் பேசியிருக்காங்க அண்ணே, அப்படி ஏதாவது சொல்லுங்க பாப்பா.
இல்லை, மனிதாபிமான வகையில வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு
தம்பி தம்பி விடுங்க தம்பி. இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர் வந்து சந்திக்கலையா தம்பி? இதுக்கு முன்னாடி இருந்த அதிபர் சந்திக்கலையா தம்பி? அவங்களுக்கு நாங்க வந்து ஒரு உயிர் கிடையாது. முதல்ல நீங்க இதை ஆழமா உள்வாங்கிருங்க. ஒரு ஓட்டு அவன் என்னை வச்சிருக்கிறதே என் நிலத்தில் இருக்க வளத்துக்கும் என் வரிக்கும் தான். ஆழமா புரிஞ்சுக்கிறது இல்ல, இந்த இது புரியுது இல்ல? எங்களை ஒரு மனித உயிராவே மதிக்க மாட்டான். நாங்க சொல்லிட்டு தெரியுவோம், நாங்க இந்தியர்கள், நாங்க இந்தியர்கள்னு. அவன் எங்களை மதிக்கிறானான்னு பாருங்க. குஜராத்ல ஒரு மீனவனை பாகிஸ்தான் ராணுவம் கடற்படை ராணுவம் கைது பண்ணிருச்சு. இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி போய் தடுத்து மீட்டு கொண்டாருது. அப்படியே எங்களுக்கு அங்க நிக்கிற கடற்படை ராணுவம் எங்களை கைது செய்யும் போது செய்ய மாட்டேங்குது. ஏன்னா நான் அவனுக்கு பொருட்டு இல்ல. என்னுடைய அவமானம் இந்த நாட்டின் அவமானம் இல்ல. என்னுடைய உயிர் போவது அவனுக்கு இழப்பு இல்ல. சாபம் தமிழன் தானே, செத்துட்டு போட்டோம். ஆனா இங்க ஒரு மானங்கட்ட கூட்டம் இவனுக்கே தான் ஓட்டப்பட்டு தொலையும், இவனுக்கே அதிகாரத்தை கொடுக்கும். இப்ப கடிதம் எழுதிக்கிட்டு இருக்காரு நம்முடைய முதலமைச்சர் ஐயா. கடிதம் தம்பி அழைச்சு பேசுனா எடுப்பாரு. நாற்பது உறுப்பினர் வச்சிருக்காங்க பாராளுமன்ற நாடாளுமன்றத்துக்கு, பேசலாம். அவர்கிட்ட பேசி அந்த கச்சத்தீவை திருப்பி எடுக்கலாம். பாகிஸ்தான் மேல ஆபரேஷன் சிந்தூருக்கு வாழ்த்தி பேரணி நடத்தின முதலமைச்சர் காவிரி கச்சத்தீவை மீட்க சொல்லிட்டு ஒரு பெரிய மாநாடை போட்டு வலியுறுத்த முடியாதா? பேரணி நடத்தி வலியுறுத்த முடியாதா? சொல்லுங்க. கச்சத்தீவை கொடுக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்க எல்லாம் தானே இருந்தீங்க, உங்க ஆட்சி தானே. எடுத்து கொடுத்த அம்மா அந்த கட்சியோட தானே கூட்டணி. எத்தனை காலத்துக்கு தம்பி இந்த நாடகத்தை போடுவீங்க? நாங்களும் அதே பழைய நாடகம் வேற வழி இல்லாம அதே பார்த்து பார்த்து கை தட்டிக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கோம். இந்த கேடுகட்ட நாடகம் தம்பி. கச்சத்தீவை அவர்கிட்ட பேசி எடுங்க அப்படின்னு கேட்டா நான் கடிதம் எழுதுனல்ல, வேற என்ன செய்ய முடியும் இதுக்கு? இது தம்பி நீங்க முதலமைச்சரா போஸ்ட் மாஸ்டரா தம்பி? அஞ்சல் துறை தலைவரா நீங்க? அஞ்சலக தலைவரா? ஏன் சொல்லுங்க நீங்க. இமெயில், இன்டர்நெட், இன்ஸ்டாகிராம் அந்த காலத்துல நான் கடிதம் எழுதுறேன்னு சொல்லிட்டு இருந்தா ஏதோ போங்க தம்பி, கொடுமை நடக்குது போங்க.
இதே போல உண்மையான திராவிடத்தின்.